வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, WWE வந்து Roman Reigns ஒழுங்காக யூஸ் பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து WWE வந்து ஒரு முடிவுக்கு வந்து இப்போ வந்து வந்துட்டாங்க. அதாவது Roman Reigns marketing அப்படிங்கிறது WWEல வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது Roman Reigns அந்த ஒரு ஹைப்னஸ் அப்படிங்கிற அந்த ஒரு காலகட்டம் வந்து இப்போ வந்து WWEல வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்முடைய Roman Reigns வச்சு WWEல வந்து எந்த விதமான ஸ்டோரி லைனும் மூவ் பண்ண முடியாது, எந்த விதமான ஃபியூடும் Roman Reigns வச்சு போக முடியாது, Roman Reigns வச்சு எந்த விதமான மெர்கண்டைஸ் சேல்ஸும் நம்மளால் பண்ண முடியாது, Roman Reigns வச்சு எந்த விதமான பணமும் சம்பாதிக்க முடியாது. அப்படிங்கிறனால இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து WWE வந்து ஒட்டு மொத்தமாக வந்து ஒதுக்குறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஒதுக்குறாங்க தான். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது சில பேர் சொல்லுவாங்க, அதாவது Roman Reigns வந்து WWE வந்து நல்லா தான் வச்சுருக்காங்க, நல்லா தான் ஃபியூடு கொண்டு போகிறாங்க, நல்லா தான் வச்சுருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து சும்மா ஒரு வெளி விஷயத்துக்காக தான் இப்போ வந்து நம்மளுடைய WWE வந்து ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்களே தவிர, அதாவது உண்மையிலுமே வந்து நம்முடைய Roman Reigns வந்து WWE வந்து யூஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை கூட. அதாவது நம்முடைய Roman Reigns வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹீல் டர்ன் பண்ணார், த ட்ரைபல் சீஃப் அப்படின்னு அந்த ஒரு கேரக்டர் பண்ணுறப்ப நம்மளுடைய Roman Reigns வந்து WWE வந்து அவ்வளோ ஒரு பாப்புலாரிட்டியில் வந்து வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் அவ்வளோ ஒரு ஹைப்னஸில் வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து நம்மளுடைய WWE வந்து வச்சுருந்தாங்க. இதே இப்போ வந்து அந்த டைட்டிலை வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து லாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அவர் போன ஃபியூடு வந்து எதுவுமே வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு அட்ராக்டிவான ஒரு ஃபியூடாக இருந்துச்சான்னு கேட்டால் பட் இல்லவும் இல்லை. அதே மாதிரி அவர் போன ஒரு ஸ்டோரி லைனும் நல்ல ஒரு ஸ்டோரி லைனான்னு கேட்டால் எதுவுமே இல்லை. அதாவது அந்த டைட்டிலை லாஸ் பண்ணார். லாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ரெசல்மேனியா 41 வந்து நம்முடைய Roman Reigns, CM பங்கு, அதுக்கப்புறம் நம்முடைய செத் ரோலின்ஸ், இவங்க 3 பேர் கூட வந்து ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வந்து விளாண்டாரு. அதுதான் வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து அந்த டைட்டில் லாஸ் பண்ணதுக்கப்புறம் போன ஒரு ஃபியூட்லேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃபியூடு, ஒரு பெஸ்ட்டான ஒரு மேட்சை வந்து கொடுத்தது எதுனா அந்த ரெசல்மேனியா 41 அப்படிங்கிற அந்த ஒரு மேட்ச் தான் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் போனால் எந்த விதமான ஒரு ஃபியூடுமே சரி எதுவுமே சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இப்போ வந்து நம்முடைய பிரான்சன் ரீடி கூட வந்து ஒரு ஃபியூடு வந்து நம்முடைய Roman Reigns வந்து போனார். அதில் வந்து ஈஸியாக வந்து ஃபேன்ஸை வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இதில் வந்து எப்படியும் வந்து நம்முடைய Roman Reigns தான் அதில் வந்து வின் பண்ண போகிறாரு. இதில் வந்து ஆல்மோஸ்ட் அதாவது 100க்கு 95% அப்படிங்கிறத விட 100க்கு 100 வந்து நம்முடைய பிரான்சன் ரீடு வந்து Roman Reigns கிட்ட வந்து தோக்க தான் போகிறாரு அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. இதே அடுத்த பேப்பரில் வந்து இதில் வந்து ஸ்டோரியை பேஸ் பண்ணி இது வந்து அடுத்த லெவலுக்கு போக போகுது, அதனால் வந்து இதில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து தோற்றுருவார், இதில் வந்து பிரான்சன் ரீட் தான் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இதில் வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து லீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சா, இல்லை ஃபேன்ஸ் வந்து அதாவது இதில் வந்து யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறது ஒரு தெரியல, ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்காதுங்கன்னா எதுவுமே கிடையாது. அதாவது ஈஸியாக வந்து ஃபேன்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வச்சு நம்முடைய WWE வந்து ரொம்ப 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 மொக்க பண்ணுறாங்களான்னு கேட்டால் 100% வந்து நம்முடைய Roman Reigns வச்சு நம்முடைய WWE வந்து ரொம்ப ரொம்ப மொக்க தான் பண்ணுறாங்க. இதில் உங்களுக்கு வந்து நான் புரிகிற மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்லிட்டா, இப்போ வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து YTC அப்படின்னு சொல்கிறார், your tribal chief அப்படின்னு சொல்கிறாரு, ஒரு ஃபேஸ்டன் கேரக்டர் பண்ணுறாரு. இது எதுக்கு Roman Reigns இருக்காரு அப்படிங்கிறது பட் தெரியாமல் இருக்குது. எந்த விதமான லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பட் நம்மளோட WWE வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதே நம்மளுடைய ஹீல்டன் Roman Reigns இருக்கிறப்ப என்ன பண்ணார், Roman Reigns இருந்தால் த ட்ரைபிள் சீஃப், நான் மட்டுமே தான் அங்கே லீட் பண்ணுவேன், நான் மட்டுமே தான் இங்கே எல்லாமே அப்படின்னாரு. இதில் வந்து Brock Lesnar versus Roman Reigns match நடந்துச்சு. இதில் வந்து யார் வின் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருந்துச்சு. யார் வின் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. இதே Roman Reigns Jey Uso match நடந்துச்சு, அதாவது ட்ரைபிள் காம்பவுண்ட் மேட்ச் நடந்துச்சு. அது இல்லாமல் ட்ரைபிள் சீஃப் அந்த ஒரு பதவிக்காக உலாஃபால மாலைக்காக உங்களுக்கான ஒரு மேட்ச் நடந்துச்சு. இதில் வந்து யார் வின் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. இது இன்னொரு மேட்ச் எடுத்துக்கிட்டோம்னா ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் நம்மளுடைய Roman Reignsக்கான மேட்ச் இருந்துச்சு. அதாவது நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயரோட அவரோட ஹோம் டவுனில் நடந்த அந்த ஒரு டைட்டில் மேட்ச்சில் வந்து இதில் வந்து யார் வின் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஃபின் பாலர் விசஸ் நம்முடைய Roman Reignsக்கான ஒரு மேட்ச் இருந்துச்சு. அதாவது டீமன் ஃபின் பாலர் அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டரை வந்து பிரேக் பண்ணவே முடியாது. அந்த ஒரு கேரக்டர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு WWE வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கிம்மிக்கு அதை வந்து எப்படி தோக்கடிப்பது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சு. அதாவது நம்முடைய Roman Reigns வந்து ஒரு ஹீல்டனாக இருந்தார் அப்படிங்கிறப்ப அதில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த ஒரு டைட்டில் ரேஞ்சில் வந்து தரமான ஒரு தரத்தில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த ஒரு டைட்டில் ரேஞ்சில் வந்து கொடுத்தாரு. அது இல்லாமல் அந்த ஒரு டைட்டிலை வந்து 4 வருஷம் வந்து நம்முடைய Roman Reigns வந்து யார்கிட்டயுமே கொடுக்க முடியாதுடா, இது வந்து என்னோட டைட்டில்டா, இது வந்து எனக்கு சொந்தமான டைட்டில்டா அப்படின்னு அந்த ஒரு டைட்டிலை வச்சிருந்தாரு. தக்காளி தாறுமாறு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டைட்டில் ரேஞ்சில் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக வந்து உங்கள் தலை வந்து கொண்டுட்டு போனாரு. இப்போ வந்து அதே மாதிரி அந்த ஒரு ஃபியூடு போகிறாரு அப்படின்னா ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் ஃபேன்ஸ் வந்து சொல்லிடுவாங்க, அதாவது இதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எங்கள் தலைவன் Roman Reigns தான் வின் பண்ண போகிறாரு, எதுக்குடா உங்களுக்குலாம் அப்படின்னு. ஆனாலும் அந்த அப்படி சொன்னாலும் அந்த ஒரு ஸ்டோரி லைன் பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலுமே அற்புதமாக இருக்கும். பிராக் லெஸ்னருக்கும் Roman Reigns match நடக்குன்னா இதில் வந்து Roman Reigns தான் வின் பண்ண போகிறாரு, இவர் தான் திரும்பி சாம்பியனை வந்து ரீடைன் பண்ண போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சாலும் வந்து அந்த ஒரு ஃபியூட் அப்படிங்கிறது பட் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஃபியூடாக இருந்துச்சு. அது வந்து ஃபேன்ஸ் வந்து இதில் வந்து Roman Reigns தான் வின் பண்ணிடுவார், எதுக்கு இந்த ஒரு ஸ்டோரியை நம்ம பார்த்துக்கிட்டு, எதுக்கு இந்த மேட்சை பார்த்துக்கிட்டு அப்படின்னு கொஞ்சம் கூட சலுப்பு தட்டாமல் வந்து இந்த ஒரு மேட்செல்லாம் பார்த்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு ஃபியூட் அப்படிங்கிறது வந்து WWE வந்து அந்த அளவுக்கு வந்து கொண்டுட்டு போனாங்க. அதே மாதிரி Roman Reigns வச்சு அந்த ஹீல்டன் பண்ணுறப்ப வந்து Roman Reigns வச்சு அதிகமான ஒரு வருமானத்தை வந்து பெற்றாங்க. அதே மாதிரி அந்த ஒரு டைட்டில் ரேஞ்சர் அப்படிங்கிற அந்த ஒரு இதாக இருக்கட்டும், மர்க்கண்டைஸ் சேல்ஸாக இருக்கட்டும், அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாமே பண்ணாங்க. இப்போ வந்து சொல்லலாம், இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து இப்போ ஹீல்டன்லாம் இருந்தார்ல, த ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு அந்த ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார்ல, லாங்கஸ்ட் ரெயினிங் சாம்பியனாக இருந்தார், 1314 நாள் சாம்பியனாக இருந்தார்ல. அப்போ வந்து ஸ்மாக் டவுனோட அந்த ஒரு வியூவர்ஷிப் அப்படிங்கிறது எவ்வளோ இருந்துச்சு? அது ஒரு தான் ஒரு எப்படியும் ஒரு 1 lakh கிட்ட வந்து ஆடியன்ஸ் வந்து அட்டண்டன்ஸ் ஆவாங்க. அதாவது ஸ்மாக் டவுன் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதாவது Roman Reigns வராரு அப்படிங்கிறக்க அந்த ஸ்மாக் டவுன் Roman Reigns வந்து ஸ்மாக் டவுனுக்கு வராரு அப்படின்னா அந்த ஒரு ஸ்மாக் டவுன் வந்து முழுக்க முழுக்க வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இதே ஸ்மாக் டவுன் வந்து இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா வெறும் 4000, அதாவது வெறும் 4000 பேர் தான் வந்து இப்போ வந்து அந்த ஸ்மாக்டவுனுக்கு வந்து அட்டண்டன்ஸ் ஆகிறாங்க. அதுவும் அந்த ஒரு ஷோவை வந்து பார்க்க வராங்க. அதாவது ஸ்மாக்டவுன் ஷோவே வந்து பார்க்க போகிறாங்க. இப்போ Roman Reigns இருக்கிறப்ப இருந்த ஒரு ஹைப்னஸ் வந்து இப்போ Roman Reigns இல்லாதப்ப அந்த ஒரு ஹைப்னஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லவே இல்லையா. இதுக்கு எதனால காரணம்? Roman Reigns இல்லாத அந்த ஒரு காரணம் தான். இதே இதுக்கு முன்னாடி வந்து இதே Roman Reigns இருக்கிறப்ப வந்து ஹீல்டனில் இருக்கிறப்ப வந்து வியூவர்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா 3 மில்லியன் 4 மில்லியன் அப்படி மாதிரிலாம் மில்லியன் கணக்கில் வந்து அந்த வியூஸ் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ இதே ஸ்மாக்டவுனோட நிலைமை எப்படின்னா 1 மில்லியன் வந்து போகிறதுக்கே வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப தடுமாடிக்கிட்டு இருக்காங்க WWE. இதுக்கான காரணம் என்னென்னா Roman Reigns தான். ஏன்னா இதே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லணும், ஓப்பன் டாக்கை பட் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து Roman Reigns வந்து ஒரு ஃபேஸ்டனாக இருக்கார். எங்களுக்கு வந்து ஃபேஸ்டனும் வேணாம், சாதமும் வேணாம், ரசமும் வேணாம், கூட்டும் வேணாம், எங்களுக்கு குழம்பு வேணாம். எங்களை பொறுத்த வரைக்கும் Roman Reigns வந்து திரும்பி பழைய அந்த ஒரு வில்லத்தனத்தில் இருந்தார்ல, இந்த ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு இருந்தார்ல, அந்த ஒரு கேரக்டர் வந்து எங்களுக்கு வந்து திரும்ப வந்து வேணும். இதுதான் வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்குறது. நீங்கள் வந்து ஒய்டிசின்னு வச்சுக்கோங்க, ஏடிசின்னு வச்சுக்கோங்க, இஜெட்டின்னு வச்சுக்கோங்க, இல்லை காப்பி டீ இல்லை பன்னு டீன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனாலும் எங்களுக்கு வந்து ஓடிசி அப்படிங்கிற ஒருத்தர் தான், அது Roman Reigns தான். இந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிறது அந்த ஒரே ஒருத்தர், அது Roman Reigns தான். அந்த பழைய Roman Reigns வந்து எங்களுக்கு வந்து WWEக்கு எங்களுக்கு வேணும். இந்த ஒரு ஃபேஷன் கேரக்டர் Roman Reigns எங்களுக்கு வேணாம். ஹீல்டன் கேரக்டரான எங்கள் Roman Reigns தான் வேணும். அவர்கிட்ட வந்து இப்போ கோடி ரோட்ஸ் இருக்குல்ல, அந்த ஒரு டைட்டிலை வந்து தயவுசெய்து சொல்கிறேன், தயவுசெய்து அந்த ஒரு அன்டிஸ்பியூட்டட் WWE டைட்டிலை வந்து பிடுங்கிருங்க. அதை பிடுங்கி Roman Reignsட்ட கொடுங்க. ஏன்னா Roman Reigns கொடுத்தாலும் அந்த ஒரு டைட்டில் அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இருந்துச்சு. இப்போ கோடி ரோட்ஸ் வச்சிருக்காங்கன்னா அவர் இன்ன வரைக்கும் தான் சாம்பியன் ஆனதுலேருந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுதுங்கிறப்ப அந்த ஒரு டைட்டிலை வந்து இன்ன வரைக்கும் அவர் தோளில் போட்டிருந்து இன்ன வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அதாவது என்னமோ பால் டாப்பால் கொண்டுட்டு வர மாதிரி, அது ஜக்கில் டீ வாங்கிட்டு வர மாதிரி அதை வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து இப்படி கக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் போகிறாரு. எதுக்கு அவர் வச்சுக்கிட்டு இருக்காருன்னே தெரில. அந்த ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மவுசே இல்லை. இப்போ நம்முடைய சிஎம் பங்க்லாம் இருக்காங்கன்னா சிஎம் பங்க் வந்து அந்த வேர்ல்டு டைட்டில் வந்து அவர் தோளில் போட்டுலாம் எடுத்துட்டு வந்தார். இன்ன வரைக்கும் அவர் தோளில் போட்டு நான் எடுத்து வந்ததே இல்லை. நாலாக மடக்கி சம்சா மாதிரி மடக்கி இப்படி கக்கத்தில் வச்சுக்கிட்டு வராரு. எதுக்கு கோடி ரோட்ஸ் எல்லாம் அதை பண்ணுறாரு அப்படிங்கிறது பட் எனக்கு தெரியல. அதனால் கோடி ரோட்ஸ் இருக்க அந்த ஒரு டைட்டிலை வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், அதை எடுத்து பிடுங்கிட்டு வேறு ரெஸ்லர்கிட்ட கொடுங்க, இல்லை Roman Reignsட்டே கொடுத்து Roman Reigns வந்து ஹீல் டர்ன் பண்ண வைங்க, அதுதான் எங்களுக்கு தேவை. அப்படி Roman Reignsட்ட கொடுக்கல அப்படின்னா வேறு ரெஸ்லர்கிட்ட வந்து அந்த ஒரு கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப கோடி ரோட்ஸையாவது நீங்கள் வந்து தயவு சொல்கிறேன், கோடி ரோட்ஸையாவது தயவு செய்து வந்து நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு ஹீல்டன் கேரக்டர் அது பண்ண வைங்க. ஏன்னா இப்போ Roman Reigns இல்லாமல் வந்து WWE வந்து ரொம்ப டவுனில் போதான்ட்டா 100% வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக தான் போய் இந்த ஒரு நிலைமையெல்லாம் மாறணும், இந்த ஒரு நிலைமையெல்லாம் பழைய மாதிரி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, Roman Reigns வந்து ஹீல்டன் கேரக்டர் வந்து பண்ணணும், பழைய ட்ரைபிள் சீஃப் வந்து வரணும். அதே மாதிரி அவர்கிட்ட வந்து அன்டிஸ்பியூட்டட் WWE title இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப வேர்ல்டு ஹெவி டைட்டிலாவது இருக்கும். ஏதாவது ஒரு டைட்டில் வந்து Roman Reignsட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் 100% வந்து பழைய ஸ்மாக்டவுன் பார்த்த ஒரு ஹைப்னஸ், பழைய Roman Reigns கிட்ட இருந்த அந்த ஒரு ஃபியூடு போவார்ல, அந்த ஒரு ஃபேன்ஸ் மத்தியில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிரேசினஸ் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏன்னா இதுக்கெல்லாம் மூல காரணம் Roman Reigns மட்டும்தான். Roman Reigns மட்டும் இல்லை அப்படின்னா WWE வந்து இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக சொல்கிறேன், அடியோடு அழிஞ்சு போயிருக்கும். ஏன்னா இதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, Roman Reigns மட்டும் அந்த கொரோனா டைமில் வந்து அந்த 2020 வந்து அந்த யூனிவர்சல் சாம்பியனை வந்து வின் பண்ணி அந்த தண்டர் டேமில் வந்து இவ்வளோ தூரம் ஹைப்னஸ் போட்டு இவ்வளோ தூரம் ஒரு அவர் வந்து அவரோட எனர்ஜியை போட்டு இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வரலன்னா WWE வந்து இப்போ வந்து இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சிருக்கும். நான் எப்படி சொல்கிறேன், சரிவை நோக்கி போய்கிட்டு இருந்த WWE வந்து தூக்கி செங்குத்தாக நிப்பாட்டினது யார் அப்படின்னா அது முழுக்க முழுக்க அது Roman Reigns மட்டும் தான். அதனால் இப்போ திரும்பி அதே மாதிரி சரிவை நோக்கி WWE வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கு. இதை திரும்பி வந்து எடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னா அது ஒரே ஒரு ஆளால் மட்டுமே அதை முடியும். அவர் யாருன்னா உங்களோட ட்ரைபிள் சீஃப் Roman Reigns தான். அதாவது என்னோட ஒரு ஒப்பீனியன் படி நான் சொல்கிறேன், அதாவது பர்சனலி நான் சொல்கிறது என்ன அப்படின்னா Roman Reigns வந்து திரும்ப வந்து ஒரு வில்லத்தனத்தை கொண்டுட்டு வாங்க. அதே மாதிரி Roman Reigns வந்து ஒரு டைட்டிலை வந்து கொடுங்க. இது இருந்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து வந்து கண்டிப்பாக வந்து ஷோஸ் பார்ப்பாங்க. அதே மாதிரி பேப்பர் யூஸ் அதிகமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து Roman Reigns இருக்கிறப்போ வந்து ஸ்மாக்டவுன்லாம் வந்து 2 மில்லியன் 3 மில்லியன்லாம் வியூஸ் போச்சு. இன்னும் இப்போ வந்து வெறும் 1 மில்லியன் வியூஸ் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஸ்மாக்டவுனோட அட்டண்டன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 10,000 பேர் 5,000 பேர்லாம் அட்டண்டன்ஸ் வரும். ஆனால் இப்போ வந்து Roman Reigns இல்லை அப்படிங்கிறப்ப வந்து ஸ்மாக்டவுனோட அட்டண்டன்ஸ் எவ்வளோ ஆகும்னா வெறும் 4,000 தான். அதனால் இது எல்லாமே வந்து சொல்யூஷன் இதுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Roman Reigns வந்து ஒரு ஹீல்டன் கேரக்டர் வந்து பண்ண வைங்க. அது இல்லாமல் Roman Reigns வந்து ஒரு டைட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக வந்து மாறும். எத்தனை பேர் வந்து Roman Reigns வந்து ஹீல்டனாக மாறினா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி டிசர்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து இல்லை எங்களுக்கு ஹீல்டன் கேரக்டர் வேணாம், இல்லை Roman Reigns வந்து ஒரு ஃபேஷன் கேரக்டர்லேயே இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.